அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லா ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சென்ற தொடர்களிலே ஒரு செய்தியை படித்தவுடன் மக்கள் மூன்று வகையாக பிரிகிறார்கள் என்பதாக பார்த்தோம். சுத்தமாக நாம் என்ன முயற்சி செய்தாலும் அவருக்கு புரியாத நபர்கள் சில நபர்கள், மிகுந்த சிரமப்பட்டு தான் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இப்படிப்பட்ட சில நபர்கள். இரண்டாவது நபர்கள், அவர்களுக்கு சில சைகைகள் நாம் கொடுத்தாலே போதும், அவர்கள் நன்கு புரிந்து கொள்வார்கள். இப்படிப்பட்டவர்கள் இரண்டாவது நபர்கள். சில நபர்களுக்கு எந்த விஷயத்தையும் சொல்லித்தர வேண்டிய அவசியமே இல்லை. அவர்களுக்கு உள்ளிருந்தே, மனதில் உள்ளிருந்தே ஒரு செய்தியை பார்த்தவுடன், ஒரு விஷயத்தை பார்த்தவுடன் அதனுடைய மூலங்கள் என்ன, அது சம்பந்தமான விஷயங்கள் என்ன என்பதெல்லாம் அவர்கள் உள்ளிருந்தே வெளிப்பட ஆரம்பித்துவிடும் என்பதாக சொல்லி இதற்குத்தான் இல்ஹாம் என்பதாக குறிப்பிடப்படும் என்பதாகவெல்லாம் குறிப்பிட்டாங்க. அதற்கு ஆதாரமான குர்ஆனுடைய வசனங்களையும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகளை எல்லாம் கொண்டு வந்தார்கள். இப்ப இந்த இல்ஹாம் என்பது நாம் பொதுவாக பயன்படுத்துவோம் அல்லவா வஹி என்பதாக, அந்த வஹிக்கும் இல்ஹாமிற்கும் உண்டான சில வித்தியாசங்களையும் குறிப்பிட்டாங்க. வஹி என்றால் மலக்குகளை பார்த்து, கண்ணுக்கு முன்னால் தோன்றிய அந்த மலக்குகளை பார்த்து அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டு, காதுகளால் கேட்டு அவர்களுடைய சத்தங்களை எல்லாம் கேட்டு வருவதற்கு பெயர்தான் வஹி என்பதாகவும், இதற்கும் மேலானதுதான் இல்ஹாம் என்பதாக. இல்ஹாம் என்பது மனதிலேயே தானாக உதிப்பது என்பதாக அந்த ஹதீஸை எல்லாம் கூறி விளக்கம் சொல்லி சொன்னாங்க. அடுத்தபடியாக சொல்றாங்க, வ தரஜாத்துல் வஹி, வஹீனுடைய தரஜாக்கள், அதனுடைய படித்தரங்கள்ங்கிறது கசீரத்து நிறைய இருக்கிறது. வல் ஹவுது ஃபீஹா லா யலீகு பி இல்மில் முஆமலத்தி, அதை பற்றி பேசுவது இந்த இடத்திலே நோக்கம் இல்லை. நாம இந்த கிதாபுடைய ஆழங்களே சொல்லியிருந்தாங்க, கல்விகள் இரண்டு வகையாக பிரிப்பாங்க. இல்முல் முஆமலா என்பதாக ஒரு கல்வி வகை, இன்னொன்று இல்முல் முகாஷஃபா என்பதாக ஒரு கல்வி வகை. இல்முல் முஆமலா என்பதாக பார்த்தால் நாம் வெளிரங்கமாக செய்யக்கூடிய செயல்களை பற்றி அறியக்கூடிய அறிவுகள், இதுதான் இந்த ஷரியா துணை கல்விகள் எல்லாமே இதுல தான் சேரும். இதெல்லாம் இல்முல் முஆமலா. இந்த இஹ்யா உலூமித்தீன் கிதாபும் இல்முல் முஆமலாவை பற்றி எழுதப்பட்டதுதான். இதற்கு மேல் இடங்களிலே இல்முல் முகாஷஃபா என்பதாக உள்ளத்திலிருந்து எழுதக்கூடிய இந்த கல்விகள் என்பதாக இருக்குது. அதை பத்தி நம்ம இதுல பேச மாட்டோம் என்பதாக முன்னாடியே சொல்லிட்டோம். ஆகையினால வஹி சம்பந்தப்பட்ட அந்த செய்திகள் நமக்கு தேவையில்லை என்பதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்க குறிப்பிடுறாங்க. இதற்கு விளக்க உரை எழுதும் பொழுது சில வஹியினுடைய வகைகளை பற்றியெல்லாம் இதனுடைய விளக்க உரையாளர்கள்லாம் எடுத்து சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் அதையும் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா தன்னுடைய இபாதுகளோடு, தன்னுடைய நல்லடியார்களோடு பேசக்கூடிய அந்த பேச்சுகளை மூன்று வகையாக அல்லாஹ் தஆலா உரை நிகழ்த்தி இருக்கிறான். இந்த உலகத்துல மக்களோடு, மனிதர்களோடு, நல்லடியார்களோடு அல்லாஹ் பேசும் பொழுது மூன்று வகையான முறையில அல்லாஹ் தஆலா பேசியிருக்கிறான். ஒன்று வஹியும் பிலா வாசித்தத்தின், எந்தவித உதவியும் இல்லாமல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போன்ற எந்தவித மலக்குகள் இது போன்ற எந்த உதவியும் இல்லாமல் நேரடியாக அல்லாஹ்வே பேசி விடுவான். இதற்கு என்ன ஆதாரம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா தன் திருமறையில சொல்லுவான், அவ்ஹா இலா அப்திஹி மா அவ்ஹா. தன்னுடைய அபுதாகிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தான் நாடியதை எல்லாம், தான் எதை வஹியாக அறிவிக்க வேண்டும் என்பதாக நாடுகின்றானோ அவைகளை எல்லாம் அவனே வஹியாக அறிவித்து விடுகிறான் என்பதாக ஒரு திருமறை வசனம் பேசுது. இதுல இருந்து அல்லாஹ் தஆலா நேரடியாக எந்தவித உதவியும் இன்றி அல்லாஹ் நேரடியாக வஹியை இறக்குகின்றான் என்பதாக ஒரு செய்தியை நம்ம பதிவு செய்யலாம். இரண்டாவது, சில நபர்கள் பேசும்போது கலாமுன் மின் வராயி ஹிஜாபின், ஹிஜாப் திரைகளுக்கு பின்னால் இருந்து அல்லாஹ் நேரடியா பேசுவான். அல்லாஹ் நேரடியா பேசுவான். முன்னாடி உள்ள வகை வந்து திரையே இல்லாம பேசுவான். இரண்டாவது வகை திரைக்கு பின்னால் இருந்து அல்லாஹ் தஆலா பேசுவான் என்பதாக இரண்டாவது வகை. இதற்கு திருமறை வசனத்துல என்ன ஆதாரம்? கல்லம் அல்லாஹு மூசா தக்லீமா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹ் தஆலா பேசினான் என்பதாக திருமறை வசனம் வருது அல்லவா? கலீமுல்லா, அல்லாஹ்விடத்திலே பேசக்கூடியவர்கள் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றோம். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக, மலக்குகள் மூலமாக பேசியிருந்தா அல்லாஹ் பேசினான், கலீமுல்லா அல்லாஹ்விடம் பேசக்கூடியவர்கள் என்பதாக சொல்ல மாட்டோம். அல்லாஹ்விடம் நேரடியாக பேசக்கூடியவர்கள் என்பதற்காக தான் கலீமுல்லா என்பதாக அவங்கள அழைக்கிறோம். ஆனால் இது திரைக்கு அப்பால் இருந்துதான். அதற்கு என்ன ஆதாரம் என்பதாக பார்த்தோம்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் நேரடியாக பேசும் பொழுதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட பார்த்து கேட்காங்க, ரப்பி அரிணி அன்லுர் இலைக்க, இறைவா உன்னை எனக்கு காட்டு, நான் உன்னை பார்க்கணும் என்பதாக கேட்கறாங்க. ஃபகால அல்லாஹ் தஆலா சொல்ல, லன் தரானி, நீங்க என்னை பார்க்க முடியாது என்பதாகவெல்லாம் அந்த திருமறை வசனங்கள் பேசு. அப்ப நேரடியாக அல்லாஹ்வை பார்க்க முடியாமல் தான் இவங்க ஏதோ ஒரு திரைக்கு பின்னால் இருந்து தான் அல்லாஹ்ட்ட பேசி இருக்கிறாங்க என்பதை இந்த வசனங்கள்ல இருந்து நம்ம புரிந்து கொள்ள முடியுது. இது இரண்டாவது வகை பேச்சு. அல்லாஹ் தஆலா பேசக்கூடிய அந்த பேச்சுக்கள் இரண்டாவது வகையான பேச்சு. மூன்றாவது வகை என்ன? கலாமும் பி இர்சாலி ரசூலி, ஏதாவது ஒரு தூதுவர்களை அனுப்பி, மலக்குமார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போன்ற மலக்குமார்களை அனுப்பி அல்லாஹ் தஆலா பேசுவான். இது மூன்றாவது வகையான பேச்சு. இப்படி மூன்று வகையாக அல்லாஹ் தஆலா தனது அடியார்களை தொடர்பு கொண்டிருக்கிறான் என்பதாக வஹிய ஒரு மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. சரி, இந்த வஹியை வாங்கக்கூடிய மனிதர்கள் அவங்க எப்படிப்பட்டவங்க என்பதாக பார்த்தோம்னா, ஒரு மூன்று விதமான நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா வஹிய இறக்கலாம் என்பதாக செய்திகள் குறிப்பிடுறாங்க. முதலாவது செய்தி வஹியின் உஜமாயி, பொது மனிதர்களுக்கு. பொதுவான இவங்க அரபுகள் அல்ல இருக்க மாட்டாங்க, அல்லாஹ்வுடைய அறிஞர்கள் என்பதாக சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட பொதுவான நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா வஹி இறக்குவான். இதற்கு என்ன ஆதாரம்? இவங்களுக்கு அறிவு இருக்காது, அறிஞர்களாக இருக்க மாட்டாங்க, இறைவனை பற்றி தெரிந்தவர்களாக இருக்க மாட்டாங்க. எல்லா நபர்களுக்கும் அல்லாஹ்வுடைய உதிப்பின் மூலமாக தானே எல்லா செயல்களையும் நம்ம செய்யறோம். ஆனா ஒரு செயல் செய்யறேன், ஆனா எனக்கு இப்படி செய்யணும் என்பதாக தோன்றுது, அந்த எண்ணத்தை போட்டது யார்? அல்லாஹ் தஆலா. அப்ப பொது மனிதர்களிடத்திலேயே அல்லாஹ் தஆலா வஹியாக தான் இறக்குறான். இதற்கு என்ன ஆதாரம்? இதை எப்படி நம்ம வஹின்னு சொல்றோம் என்பதாக பார்க்கும்போது அதற்கு திருமறையிலிருந்து ஆதாரத்தை கொண்டு வராங்க. அவ்ஹா ரப்புக இலன் நஹிலி அனி தஹ்தி மினல் ஜிபாலி புயூதன். அல்லாஹ் தஆலா தான் அந்த தேனீக்களுக்கு அல்லாஹ் தஆலா தான் வஹியாக அனுப்புகின்றான், அந்த மலைகளை குடைந்து அவைகளை வீடாக மாற்றுவதற்கு என்பதாக அல்லாஹ் தஆலா இதற்கும் வஹி என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றான். இப்படிப்பட்ட நம்முடைய மன உதிப்புகளுக்கு, நமக்கு தோன்றக்கூடிய அந்த விஷயங்களுக்கும் வஹி என்பதாக சொல்லலாம். இரண்டாவது வகை எப்படிப்பட்டவர்கள்? வஹியனில் அவுலியாயி, அல்லாஹ் தன்னுடைய நேசர்களுக்கு அனுப்பக்கூடிய அந்த வஹி. இதை என்னன்னு சொல்லுவாங்க? வஹுவ பில் இல்ஹாமி, இல்ஹாம் என்பதாக இதை குறிப்பிடுவாங்க. இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? நிறைய வலிமார்கள்ட்ட அல்லாஹ் தஆலா பேசிய செய்திகள் எல்லாம் திருமறையில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வஇதா அவ்ஹைது லில் ஹவாரியீன், ஹவாரியீன்களுக்கு நாங்கள் வஹியாக அவர்களுக்கு உதிப்புகளாக தந்தபோது என்பதாக அல்லாஹ் தஆலா தன் திருமறையில பேசுறான். ஹவாரியீன்களுக்கு அவர்கள் எல்லாம் இறை நேசர்கள், இறை நேசர்களுக்கு தாங்கள் அவர்களுடைய மனங்களிலே நேரடியாக வஹியாக இறக்குவோம் என்ற செய்திகளை திருமறையிலிருந்தே நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு இல்ஹாம்லாம் நபிமார்கள் வலிமார்களுக்கு வராது என்பதாக சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய வலிமார்களுக்கு நிறைய நபர்களுக்கு வந்திருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த வலிமார்களுக்கு வந்திருக்கிறது. இது எல்லாவற்றிற்கும் திருமறையிலேயே பல உதாரணங்களையும் பல ஆதாரங்களையும் எடுத்து காட்ட முடியும் என்பதாக பல செய்திகளை குறிப்பிடுறாங்க. மூன்றாவதான நபர்கள் எப்படிப்பட்டவங்க? வஹியனில் அன்பியாயி, நபிமார்களுக்கு, இப்படி நபிமார்களுக்கு தரப்படக்கூடிய வஹி. இது மூன்றாவது வகை நபர்கள். முதலாவது பொது மனிதர்கள், இரண்டாவது வலிமார்கள், மூன்றாவது தரத்திலே இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த தரத்திலே இருக்கக்கூடியவங்க நபிமார்கள். இது பல வகையாக இந்த நபிமார்களுக்கு வஹி என்பதாக பார்க்கும் பொழுது பல வகைகள்ல வஹி வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நம்ம பார்க்க முடிகிறது. சில வேளை இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக வரும். இதற்கு என்ன ஆதாரம்? நஸல பிஹி ரூஹுல் அமீன், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கொண்டு வந்து இந்த வஹியை இறக்குனாங்க. திருமறையெல்லாம் அப்படிதானே வந்தது. அப்ப இதற்கு நிறைய உதாரணங்களையும் நிறைய ஆதாரங்களையும் சொல்லலாம். அப்ப ஜிப்ரீல் அவர்கள் மூலமாக சில வேளை இந்த வஹி வரும், நபிமார்களுக்கு இறக்கக்கூடியது. இந்த நபிமார்களுக்கு சில வேளை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போன்ற எந்த வாசித்தா இடைக்கருவிகளும் தூதுவர்களும் இல்லாம ஃபின் நௌமி தூக்கத்திலேயே அவர்களுக்கு காட்டப்படும். அந்த தூக்கமும் அவர்களுக்கு வஹிதான் என்பதாக சொல்றாங்க. இதற்கு என்ன ஆதாரம்? திருமறையில வருதுல, இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அத்பஹுக, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட சம்பவம் வரும்போது அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லுவான், எனது அருமை மகனாரே, உங்களை நான் அறுப்பது போல நான் கனவு கண்டேன் என்பதாக. இதையும் வஹியாகத்தான், இது அல்லாஹ்வுடைய கட்டளை என்பதாகத்தான் தன்னுடைய மகனார் ஹஸரத் சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சொல்றாங்க. அவர்களுடைய தந்தையார் உங்களை அறுப்பதை போன்று நான் கனவு கண்டேன் என்பதாக சொல்லி சொல்றாங்க. அப்ப இப்படியும் அவங்களுக்கு கனவின் மூலமாகவும் அவங்களுக்கு வஹி வரும். இன்னொரு செய்தி ஹதீஸ் ஷரீஃபிலே கூட ஒரு ஹதீஸ் காணப்படுகிறது. நௌமுல் அன்பியாயி வஹியுன், நபிமார்களுடைய தூக்கம் கூட வஹிதான் என்பதாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
இது இரண்டாவது வகை நபிமார்களுக்கு வரக்கூடியது. முதலாவதாக ஜிப்ரீல் போன்ற அந்த உதவிகள் மூலமாக வரும். இரண்டாவது எந்தவித உதவிகளும் இல்லாம வரும். இது இரண்டாவது வகை. மூன்றாவதாக சில வேளை தூக்கமே இருக்காது, முழிப்புல தான் இருப்பாங்க. அந்த முழிப்பில் இருக்கும் பொழுதே சில சத்தங்களை கேட்பாங்க அல்லது சில ஒலிகளை பார்ப்பாங்க. இதன் மூலமாக இவர்களுக்கு வஹி வரும். இப்படியும் சில வேளை இவர்களுக்கு வஹி வரும் என்பதாக சொல்றாங்க. மா எபுது ஃபில் யக்லத்தி, இவருடைய விழிப்பு நிலையிலேயே இவர்களுக்கு காட்டப்படும். சத்தத்தை கேட்பாங்க, அந்த இடத்துல எதுவுமே இருக்காது, யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா அசரீரி மாதிரி சில சத்தத்தை கேட்பாங்க, ஒரு ஒளியை பார்ப்பாங்க. இது போன்றும் நபிமார்களுக்கு வஹி இறக்கப்படும் என்பதாக சொல்றாங்க. நான்காவது வகை மா எரா மலக்கன் ஃபையு கல்லிமுகு, நேரடியாக ஒரு மலக்கு வருவாங்க. ஜிப்ரீல் அவங்க இல்ல, ஏதாவது ஒரு மலக்கு, வேற ஒரு மலக்குகள் வருவாங்க, அவங்கள்ட்ட நேரடியாக இவங்க பேசுவாங்க. இது மாதிரி நடந்த நிகழ்ச்சிகள் இதுவும் நிறைய ஹதீசுகளை நம்ம பார்க்க முடியுது. ஹிராவுடைய குகைகள்ல, ஹிரா குகையில கூட மலக்கு முன்னால் தோன்றி அவர்களிடம் பேசிய சம்பவம் தானே வருது. இதே மாதிரி சல்லல்லாஹு எத்தனையோ முறைகள் மலக்குகள் நம்ம வந்தாங்க, அவர்கள்ட்ட பேசணும் என்பதாகலாம் நிறைய ஹதீசுகள் அறிவிக்கப்படுகிறது அல்லவா. இப்படி சில நேரம் வஹி இறக்கப்படும். அடுத்தது வதாரதன், இன்னும் சில வேளை மா எரா மலக்கன் ஃபி உஃபிகில் மலாயிகத்தி, மலக்குமார்கள் இந்த உலகத்துல இருந்து மேல வானம் வரைக்கும் இவருடைய உண்மை தோற்றத்துல இவர்களை பார்ப்பாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இப்படி பார்த்ததுனால இந்த ஹிராவுடைய குகையில இப்படி பார்த்ததுனாலதான் ஹதிஜா நாயகி அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, ஜம்மிலூனி ஜம்மிலூனி, எனக்கு என்னை போர்த்தி விடுங்கள், நான் இது போன்ற ஒரு மனிதரையே பார்த்ததில்லை, இது போன்ற ஒரு காட்சியை நான் பார்த்ததே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு காட்சியை பார்த்தேன் என்பதாக பெருமானார் அவங்க வந்து சொல்றாங்க. அப்ப இப்படியும் சில வேளை வஹி இறக்கப்படுது. எல்லாவற்றிற்கும் மேலாக இன்னும் சில வேளை வதாரத்தன் மா என்ஃபுதுல் மலக்கு ஃபிர் ரௌஇ, இந்த பெருமானார் அவங்க உள்ளங்கள்ல வந்து ஊதிட்டு போயிடுவாங்க மலக்குகள். மலக்குகள் தான் வருவாங்க. பெருமானார் அவங்களுடைய உள்ளங்கள்ல அவங்களுடைய நஃப்ஸ்ல வந்து ஊதிட்டு போயிடுவாங்க. இப்படி சில வேளை நடக்கும். இன்னும் சில வேளை வத்தாரத்தன் மா நசல பிஹி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அலா கல்பிஹி, வேற மலக்கு இல்ல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களே நேரடியாக வந்து பெருமானார் அவங்களோட கல்புல நேரடியாக அந்த செய்திகளை போட்டு விடுவார்கள் என்பதாக சில செய்திகள். இதுல எல்லாம் பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும், ஆனா ஒவ்வொன்றும் வேற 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 தோற்றத்திலே உள்ளது. இதனுடைய உண்மையான தோற்றங்கள், இதனுடைய உண்மையான விளக்கம் பார்த்தோம்னா நிறைய செய்திகளை குறிப்பிடலாம். இன்னும் சில வேளை சொல்லும்போது ஜிப்ரீல் இப்படி வந்து சில நேரம் வந்துருவாங்க. இன்னும் சில வேளை மா யுலகீஹில்லாஹு தஆலா பிகைரி வாசிதத்தி ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உதவியே இல்லாம அல்லாஹ்வே நேரடியா இந்த நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி அவருடைய உள்ளத்திலேயோ அல்லது அந்த நபிமார்களுடைய உள்ளத்திலேயோ நேரடியாக அல்லாஹ் தஆலா போட்டுடுவான். இதனுடைய ஆதாரம் என்ன? ஹதீஸே குதிசி எல்லாம் இப்படிதான் வந்தது. ஜிப்ரீல் அவங்க வரமாட்டாங்க, அல்லாஹ் தஆலா நேரடியாக போட்டு அல்லாஹ் என்பதை போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவங்க பேசுவாங்க. லா யஸாலு அப்தி, என்னுடைய அடியார்கள் நீங்க மாட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அவருடைய அடியார்கள் இல்ல, அல்லாஹ்வுடைய அடியார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க என்னுடைய அடியார்கள் நீங்க மாட்டார்கள் என்பதாக சொல்லி சொல்லுவாங்க. அல்லாஹ் பேசுவதை போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவங்க பேசுவாங்க. அப்ப இப்படிதான் ஹதீஸே குதிசி எல்லாம் வருது.
சரி, இன்னும் சில வேளை இது நிறைய உருவங்கள் வரப்படுது. மத்தாரதன் இன்னும் சில வேளை எப்படி வஹி வரும்? யஅதி பிஹி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் கொண்டு வருவாங்க. ஆனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட உருவத்துல வர மாட்டாங்க. எப்படி வருவாங்க? முத்தமத்திலன் ஃபி சூரத்தி இன்சானின், ஏதாவது ஒரு மனிதனுடைய உருவத்துல இவங்க வந்து நிற்பாங்க. இதுல சஹாபாக்கள் சிலர்களுடைய உருவத்துல கூட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்காங்க. திஹ்யத்துல் கல்பி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவங்களுடைய உருவத்துல வந்திருக்கிறாங்க. இன்னொரு காண்டரபியுடைய உருவத்துல வந்திருக்காங்க. இப்படி எல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வருவாங்க. இப்படியும் சில நேரத்துல வஹி வரும். இன்னும் சில நேரத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாமல் வேறு மலக்குகள் இதே போன்று மனிதர்கள் உருவத்துல வருவாங்க. இப்படியும் அவர்களுக்கு வஹி இறக்கப்படுகிறது. இப்படியும் பல செய்திகள் பல முறைகள்ல நபிமார்களுக்கு வஹி வருகின்றது. மொத்தம் மூன்று வகையான நபர்கள் வஹியை ஏற்றுக்கொள்வார்கள். ஒன்று அஜமிகள், இரண்டாவது வலிமார்கள், மூன்றாவது நபிமார்கள். இந்த மூன்று வகையினர்கள்ல நபிமார்களுக்கு வரக்கூடிய அந்த விதங்கள் நிறைய விதங்களாக விவரிக்கப்படுகிறது என்பதாக சொல்லுவாங்க. சரி, இப்ப நபிமார்களுக்கு வஹி வருகிறது. இந்த வஹி எப்படிப்பட்டதாக இருக்கும்? இதை ஒரு மூன்று வகையாக பிரிக்கலாம். வஹி வருகிறது. இந்த வஹிய மூன்று வகையாக பிரிக்கலாம். முதல் வகை என்ன தெரியுமா? மா கான சிர்ரம் பைனல்லாஹி வ பைன ரசூலிஹி, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் இடையிலே இது ரகசியமாக இருக்கும். பலம் யுஹத்திஸ் பிஹி அஹதன், இதை பற்றி யாரிடமும் அந்த ரசூல் பேச மாட்டாங்க. இவங்க அல்லாஹ்ட்ட இருந்து இந்த செய்தியை தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் இதை பற்றி மக்களுக்கு அறிவிக்கக்கூடிய அதிகாரம் ரசூலுக்கு இருக்காது. அதை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசவே மாட்டாங்க. இது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உண்டான ரகசியம் என்பதாக ஒரு வகை. இரண்டாவது வகை, அதை பற்றி பேசுவாங்க, ரகசியமாக இருக்காது. இது மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம்தான், மக்கள்கிட்ட இதை பத்தி எடுத்து சொல்லுவாங்க. இது இரண்டாவது வகை. இப்படி எடுத்து சொல்லப்படக்கூடிய இந்த செய்திகளை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று குர்ஆனாக பதியப்பட்டது, எழுத வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இது குர்ஆனுடைய வசனம், எழுதி கொள்ளுங்க என்பதாக ஏவிடுவாங்க. சஹாபாக்களை பார்த்து இதை எழுதிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது குர்ஆனாக பதிவு செய்யப்பட்ட வகை. இரண்டாவது வகை, இதை எழுதாதீங்க, எழுத தேவையில்லை என்பதாக, எழுதக்கூடாது என்பதாக சொல்லிடுவாங்க. இதை எழுத மாட்டாங்க, குர்ஆனிலே பதிவு செய்யப்படாது. இப்படியும் சில வகைகள் இருந்திருக்கிறது. மக வகையினுடைய பல வகைகளை பற்றியும் இதனுடைய ஷரஹில இதை எழுதிட்டு வராங்க. அப்ப அடுத்தபடி இந்த மாதிரி வஹீனுடைய தரஜாக்கள் நிறைய இருக்கிறது என்பதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்களும் முடிச்சிடறாங்க. வலா தல்னுன் அன்ன மஅரிஃபத தரஜாத்தில் வஹி தஸ்ததிஇ மன்சிபல் வஹி. ஒரு மனிதர் வஹீனுடைய தரஜாக்கள் இப்படி எல்லாம் நிறைய இருக்குது, இதனால ஒரு மனிதர் வஹீனுடைய தரஜாவை அடைந்து விடுவார். வஹி எப்படி வருது என்ன இதுங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்னாலோ அல்லது வஹி எப்படி ஏற்படுகிறது என்பதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாமளே வஹியை தாங்குவதை போன்ற அந்தஸ்து நமக்கு வந்து விடுமா என்பதாக பார்த்தா அப்படிலாம் வராது. ஆகையினால அவைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், கட்டாயமாக அதை பற்றி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது என்பதாக சொல்லி இதற்கான சில உதாரணங்கள் மூலமாக விளக்குகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்களில் இதனுடைய உதாரணங்களை பற்றி பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.